அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஊடகம். தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிலவரங்கள், நாட்டு நடப்புகள், சமூக வளம் என்று பலதரப்பட்ட செய்திகளை காவி வரும் ஊடகம் இது தாயக வலம். இன்றைய தாயக வலத்தில் நாம் தாயகத்தில் கிழக்கு மாகாணத்தில் இருந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து திருமிகு சுரேஷ் தர்மலிங்கம் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம்.
வணக்கம். கடந்த காணொளியின் தொடர்ச்சியாக இன்றும் நாங்கள் மட்டக்களப்பு இன்று ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது. பிள்ளையானுடைய கைதும் பிள்ளையான் உடைய இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், பெரியவெளி குண்டு தாக்குதலில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்று சொல்லுவார்கள். அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பிரதிபலிப்புகள் இன்று எல்லா சமூக ஊடகங்கள் வலைத்தளங்களிலே வந்து ஒரு முக்கிய பேசுபொருளாக இருக்கின்றது. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னர் பல தகவல்கள் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றன. இதில் பல பேர் இந்த குண்டு தாக்குதலிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள், அதற்கு பொறுப்பாளிகளாக இருக்கின்றார். இதிலே இதுவரைக்கும் சமூக வலைத்தளங்களிலேயோ அல்லது மற்ற செய்தி ஊடகங்களிலே வந்த விடயங்களை தவிர நீங்கள் மட்டக்களப்பில் பூர்வீகமாக பிறந்து வளர்ந்து வாழ்கின்ற ஒருவர், இந்த போராட்ட காலங்களில் சமகாலங்களில் வாழ்ந்த ஒருவர், இவர்களுடைய அடாவடித்தனங்களில் கண்ணாலே கண்கூடாக கண்ட ஒருவர், அந்த வகையிலே இன்று வராத மட்டக்களப்பில் இவர்கள் செய்த அட்டூழியங்களை உங்களால் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக இந்த போராட்ட காலத்திலே நான் ஒரு பின்னி பிணைந்து இருந்த ஆள் வந்து அடிப்படையிலே என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், நான் ஆரம்பத்திலே பாடசாலைகளிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது 2004ஆம் ஆண்டு நான் ஏஎல் படிக்கின்ற பொழுது எங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய புலவுக்கு காரணமாக இருந்த கருணா மற்றும் அந்த அமைப்பிலிருந்து வெளியேறி அவர்கள் இராணுவத்துடன் சேர்ந்து ஒட்டுக்குழுக்களாக அவர்கள் ஏகப்பட்ட படுகொலைகளை கிழக்கு மாகாணத்திலே செய்திருந்தார்கள். அது குறிப்பாக வந்து வன்னி பிராந்தியத்துக்கு இங்கிருந்து சென்ற எங்களுடைய இயக்க உறுப்பினர்களுடைய பெற்றோர்களையும் அவர்களுடைய உறவினர்களையும் இலக்கு வைத்து அவர்களுடைய முதலாவது தாக்குதல் பணி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே என்னுடைய துணைவியாருடைய அக்கா அவர்கள், உங்களுக்கு தெரியும், மட்டு அம்பாறை அரசு துறை பொறுப்பாளர் பாபா அண்ணா அவர்கள். பாபா அண்ணா வந்து இங்கிருந்து அவர் வன்னிக்கு சென்ற போது அவருடைய சில பொருட்கள் வந்து எங்களுடைய வீட்டிலே இருந்தது. அப்போ அங்கே புகுந்து கருணாவனுடைய பொருட்கள் வந்து மிக மோசமாக இறந்த பொருட்களை எல்லாம் அடித்து உடைச்சி இறந்த சொத்துக்கள் அவங்களுடைய உடைமைகள் முழுதையும் வந்து அடித்து சென்றார். அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே, அது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய குடும்பங்களுக்கு நடந்த அதே சம்பவங்கள் வந்து ஏனைய இயக்க உறுப்பினர்களுடைய உறவுகளும் இலக்கு வைக்கப்பட்டு நிறைய பேர் வந்து அவருடைய துப்பாக்கியால வந்து நிறைய பேரை சுடுபட்டிருந்தார்கள். அவருடைய தம்பியா இருக்கலாம் அல்லது அண்ணனா இருக்கலாம் அல்லது உறவினர்கள் கூட இலக்கு வச்சு சுடப்பட்டார். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே தங்களோட நின்று நேரடியாக நின்று சக போராளிகளை நின்ற அவர்களுக்கு உதவியவர்களை கூட வந்து அவர்கள் இராணுவத்தோட உதவியோட வந்து நேரடியாக பட்டப்பகலில் வந்து துரத்தி துரத்தி சுடுபட்ட சம்பவங்களும் இருக்கு. அதே நேரத்துல வந்து சின்ன ஒரு மோட்டார் பைக்கில் கூட அபகரிக்கப்பட்டால் அந்த மோட்டார் பைக்கில் திருப்பி கேட்கின்ற நபரையும் வந்து போட்டு தாக்கின சம்பவங்களும் நிறைய. இதே மாதிரி கிழக்கு மாகாணத்துல கிட்டத்தட்ட அந்த காலப்பகுதியில ஒரு 3000க்கு மேற்பட்ட எங்களுடைய அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவங்கள் பெரும்பாலான சம்பவங்கள் வந்து வெளிவர இப்ப இங்கே ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகள்ல பார்த்தீங்களாக இருந்தால் அது ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்கிற வெளிப்படையாக நடந்த சில விடயங்கள் மட்டும்தான் வெளியே வந்திருக்க ஒழிய இவர்களால் வந்து இலக்கு வைக்கப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவங்கள், குறிப்பாக வந்து தங்களோட சுயநலத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் ஒன்றும் வெளியே வர, அதுல ஒன்று ஒன்று இப்ப வந்திருக்குது. குறிப்பா இப்ப பேசுபொருளா இருக்கிறது வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னைய நாள் வைஸ் சான்சலரா இருந்தவர், விசியா இருந்தவர். அப்ப அவருடைய படுகொலை வந்து இன்றைக்கு அப்பட்டமாக வெளியே வந்திருக்கிறது. அது விசாரணை மூலமும் வெளியே வந்திருக்கிறது. அது இப்ப பிள்ளையானோட்ட இருந்து விசாரணை எடுக்கப்பட்டு பின்னர் அவருடைய டிரைவர் ஆக இருந்த ஜெயந்தன் அவர்களுடைய ஜெயந்தன் வந்து சிஐடினாலே திருப்பி கைது செய்யப்பட்டு அவரை வந்து
நீங்க ரவீந்திரநாத்தினுடைய படுகொலை பற்றி பேசுகின்றீர்கள் அல்லவா?
யா யா ரவீந்திரநாதனுடைய படுகொலை. அந்த படுகொலையிலே வந்து அந்த ஜெயந்தன் என்றவர் வந்து தான் அவரை கடத்தி வந்து அவர் தான் படுகொலையே செய்திருந்தார். அவர் தான் வந்து அவரை வந்து அடித்து மிக மோசமாக தாக்கி அவரை மேலே விறகுகளை போட்டு அவரை புறையூரோட போட்டு எரித்து பின்னர் அவர் வந்து தான் மஞ்சளை போட்டு போய் குளிச்சு தான் சென்றதாக சக நண்பருடன் அந்த விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். அப்படி நேரடியான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கிறது. இதை விட மேலாக வந்து கிழக்கு பிராந்தியத்திலே ஏகப்பட்ட முன்னாள் போராளிகள் இங்கே நிறைய படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாம் வந்து ஒரு அரசியல் பின்னணியோட நடந்த சம்பவங்கள் வந்து இங்கே பெரிய அளவில் பேசப்படுது. ஆனால் ஏனென்று சொல்லி சொன்னால் வந்து அந்த அரசியல் பின்னணியோட செஞ்சவர்கள் வந்து பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களை இப்ப இருக்கின்ற அரசு வந்து அவர்களை தாக்குறதுல அவர்களை வந்து முன்னுக்கு கொண்டு வரதுல விரும்ப எங்களை பொறுத்த முடியாது. ஒரு அரசியல் நாடகம் நடக்கிற நாடகம். ஆனால் இப்ப பிள்ளையான் வந்து இப்ப தனிப்பட்ட ரீதியாக செய்யப்பட்ட விடயங்களை தான் தோன்றப்பட்டது. தனிப்பட்ட ரீதியாக அவங்களுடைய எஜமானர்களாக ராஜபக்சோட வழிகாட்டலையோ அல்லது ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன அந்த அந்த வழிகாட்டலில் நடந்த சம்பவங்களை வந்து பெரிய அளவில் அலட்டி கொண்டு வர மாதிரி இங்கே தெரியல. ஏனென்றால் அவங்களோட இனத்தை சேர்ந்தவர்களே, குறிப்பாக நீங்க உங்களுக்கு தெரியும், பிள்ளையாண்ட மிக முக்கியமாக பிள்ளையான வழி நடத்தினத்துல ஒரு ஆள் வந்து இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு வழி நடத்தின ஒரு ஆள் வந்து சுரேஷ் சாலை. சுரேஷ் சாலை சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து இப்ப பெரிய அளவுல பேசுவதாக இல்லை. என்றால் அவங்கள கை வைக்கின்ற பொழுது வந்து அவங்களை தென்பகுதி குழாம்பும் வந்து அப்ப அவங்களோட அரசியல்ல பெரிய சிக்கல் ஏற்படுது. அதனால பிள்ளையான வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து தனிப்பட்ட ரீதியாக அவர் மேற்கொண்ட அந்த படுகொலைகளை வச்சு கொண்டுதான் அவங்க வழக்குகளை போட்டு மடக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் இங்கே அரசு வந்து அதை அதுல கட்டும் கவனமாக இந்த அரசு இங்க நடக்கிற விடயங்களை பார்க்கின்ற பொழுது அந்த விடயங்களை தான் உதாரணத்துக்கு இப்ப ரவிராஜர படுகொலைன்னா அது ஒரு அரசியல் பின்னணியோடு நடத்தப்பட்ட படுகொலை. யோசப் ராயங்கமும் வந்து அதுக்கு பின்னால் நின்றவர்கள் நடத்தின படுகொலை. அப்படியான படுகொலை தான் தூண்டப்படுது. இந்த இப்படிப்பட்ட தனிப்பட்ட ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட படுகொலை தான் இங்கே வெளியே வருகிறது. அவங்க செய்த ஊழல்கள் வெளியே வருகிறது. குறிப்பா வந்து இப்ப அண்மை நேற்று கூட வந்து ஒரு சிங்கள ஊடகத்துல முழுமையாக விசாரணை மூலம் பெறப்பட்ட 580 கோடி சொத்துக்கள் மதிப்பிடப்பட்டு பிள்ளையானுடைய சொத்துக்கள் மதிப்பிட ஒரு சிங்கள ஊடகத்துல வந்து அது இப்ப நான் இப்போ உடனே காட்டக்கூடிய மாதிரி இல்லை. ஆனால் அது சிங்கள ஊடகத்தில் அப்படியே சிங்கள மீடியா சிங்கள எழுத்துலேயே வந்து சிங்களத்திலே டிரான்ஸ்லேட் பண்ணி அது இப்போ வந்திருக்கிறது. அது பெரிய அளவில் வெளியே கசிய விடப்படலை. ஒரு சில நபர்களாக எனக்கு அது கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கிறத பார்க்குறேன்.
580 கோடி சொத்தென்றால் அது பாவத்தின் சம்பளம் இல்லையா?
அப்படிதான் அதை நாங்கள் பார்க்கணும். அப்ப அப்படிப்பட்ட விடயங்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா வந்து இப்ப அண்மையில வந்து சரத் பொன்சேகா கூட இந்த விடயங்களை மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. வந்து அவர் ஒரு இராணுவ தளபதியா இருந்து போராட்ட காலத்திலே அவர் வந்து அவருடைய விடுதலை புலிகளினுடைய தளபதிகள் சம்பந்தமாக அவருடைய கருத்துக்கள் வந்து வெளியிட்டு வந்தவர். அண்மையில கூட அவர் வெளியிட்ட கருத்து என்னன்னு சொன்னால், கருணா பிள்ளையான் போன்றோர் வந்து விடுதலை புலிகளிலே வந்து நிதி மோசடியில் ஈடுபட்டவர்கள், அவங்க தகுந்த ஆதாரங்களோட பிடிபட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் அந்த தலைமையாலே நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள், மரண தண்டனை விதிக்கப்படுவார்கள் என்ற அடிப்படையில தான் வந்து அவர்கள் வெளியேறுகின்றவர்கள். அப்படி வெளியேறுகின்ற பொழுது வந்து பிள்ளையான் என்பவர் வந்து 180 போராளிகளோட 80 பேரோட வந்து தங்களோட சுங்காவில் எனப்படுகின்ற முகாமில் வந்து சரணடைந்ததாகவும், அதில் 80 பேர் வந்து சிறார்கள், 13 பேர் வயதுப்பட்ட நபர்கள், அவர்களை தாங்கள் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்ததாகவும் அவர் கூறியிருந்தார். ஆகவே இவர் வந்து செய்த படுகொலைகளுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படிப்பட்ட ஆக்களை இந்த இவங்களுக்கு நீங்கள் உதயகமா பிள்ளை சொன்ன மாதிரி ஒரு தேசிய வீரனாக பிள்ளையான கருதி அவர் சொன்ன கருத்துக்கு நேர் எதிராக வந்து சரத் பொன்சேகா அந்த கருத்தை சொல்லியிருந்தார். அவர் வந்து விடுதலை புலிகளுக்கு பயந்து அவங்க பிள்ளையை விட்டு போட்டு இங்கே வந்திருந்து இந்த படுகொலை செய்திருக்கார். ஆகவே உங்களை தண்டனை வழங்கப்படும் மாதிரி அவர் அந்த விடயத்தை சொல்லி கூறியிருந்தார்.
இல்ல, சரத் வீரசேகரவை வந்து சரத் வீரசேகரே முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்து பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக வந்த ஒரு இனவாதி. அவர் இங்க ஜெனிவாவிலே கூட மனித உரிமை ஆணையகத்தில் வந்து மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் உடன் வாக்குவாதத்திலும் சண்டைக்கும் உட்பட்ட ஒரு இனவாதி தான் இந்த சரத் வீரசேகர என்று சொல்லப்படுகின்றவர். அவருக்கு தென்னிலங்கையிலே அவருடைய வாக்கு வங்கியோ அல்லது தென்னிலங்கையிலே இனத்துவசத்தை தூண்டி அவருக்கான அந்த வாக்கு வங்கியை பெருப்பிக்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கலாம். ஆனால் இவர் ஒரு வாக்குமூலத்தை சொல்கின்றார், அதே நேரத்தில் வந்து சரத் பொன்சேகா வேறொரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றார். அது நீங்கள் இன்று பார்த்தீர்களா?
அதுல சரத் வீரசேகர வந்து அவருடைய கருத்தின் பிரகாரம் இந்த தாக்குதல் அவருடைய பொது பாதுகாப்பு சபை அமைச்சராக இருந்த பொழுது அவருடைய காலத்திலே இந்த விடயங்கள் ஆராயப்படலை, அந்த விசாரணை நடத்தப்படலை, ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படலைன்ற ஒரு நிலப்பாட்டில் தான் அவர் அந்த கருத்துக்களை சொல்றார்.
இந்த தாக்குதலுடைய சூத்திரதாரிகள் அது ஒரு மௌலவி என்று சொல்லி சொல்றேன். அப்ப அது அவர்களுடைய கருத்துக்கள் வந்து என்னன்னா, தான் தன்னை விட்டுக் கொடுக்காம தான் அவர் கதைக்கிறார். தன்னுடைய பதவி காலத்துல நாங்கள் அதனால இது சூத்திரதாரி வேற, நீங்கள் இப்ப சும்மா வந்து அரசியலுக்காக செய்றீங்கன்ற மாதிரி தான் என்பிபி அரசாங்கத்தை சாடுறார். வந்து சரத் வீரசேகர ஒரு இனவாதி, அவர் உங்களுக்கு உதய கம்பன் பிள்ளை போல ஒரு இனவாதி.
இனவாதியா தெரியும்.
இந்த இலங்கை தீவிலே தமிழர்களுடைய தாயகத்தை ஆக்கிரமிப்பதில் மிகவும் ஒரு தீவிரமான ஒரு இனவாதியாக உதய கம்பன் பிள்ளை போன்று வரும் செயற்பட்டவர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு நாள் வந்து அவர் வந்து தமிழ் மக்களுக்கு சார்பாக எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க போறதில்லை. மாறாக வந்து இந்த மக்களை அழித்தவர்களை அதோடு சேர்ந்து நின்று பாதுகாக்கின்ற கருத்துக்களை தான் அவர் கூறி வந்திருக்கின்றார். அவருடைய வரலாறும் அப்படித்தான் இருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டுமே வந்து பிள்ளையான் போன்றோர் வந்து ஒரு நவீன ஒரு உதாரணமாக மக்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் சொந்த இனத்தையே காட்டி கொடுத்து, அரசோட சேர்ந்து சொந்த இனத்தையே காட்டி கொடுத்து இன்றைக்கு வந்து அவர் வந்து சின்ன பின்னமாக இருக்கிறார். இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு பதட்ட நிலை காணப்படும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில வந்து ஒரு பெற்றும் பதட்ட நிலை காணப்பட்டால் பிள்ளையானோட சகாக்கள் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுறார்கள்.
இந்த முன்னாள் தமிழனாக இருந்த குகன் என்று சொல்லப்பட்டு பின்பு இஸ்லாமியராக மாறிய உசைன் என்று சொல்லப்படுகின்றவரும் ஒரு பிள்ளையானுடைய வலது கையாக இயங்கி இருக்கின்றார்.
கொழும்பிலிருந்து வந்து இங்கே
பல படுகொலைகளிலே சம்பவப்பட்டிருக்கிறார் ஜெயந்தனுடன் சேர்ந்து. அவர் இப்பொழுது வாக்குமூலங்கள் வழங்கி இருப்பது அறிந்திருக்கிறீர்களா?
நிச்சயமா அவருடைய வாக்குமூலம் வந்து பிள்ளையானோட நேரடியாக அவருடைய செயலாளராக அப்போது இருந்த ஆசாத் மௌலானோட அவர் வந்த யுவனுக்கு கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட் இருக்கிறபடியா தான் அவங்க பிள்ளையானிடம் வந்து இந்த விடயங்களை வைத்து ஒப்புதல் வாக்குமூலம் எடுப்பதற்காக தான் இந்த 3 மாத நீண்ட விசாரணையை போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆக்களை குகன் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நேரடியா வந்து பிள்ளையானால பாதிக்கப்பட அவனோட சேர்ந்து வேலை செய்து அவனுக்கு வர உங்களால உரிய எதிர்பார்க்கப்பட்ட விடயங்கள் செய்யாத பட்சத்துல தான் இந்த இது போல் வந்திருக்கிறது. அப்ப அவங்க வந்து நேரடியாக சாட்சியம் சொல்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டும் இதை இன்னும் வந்து பிள்ளையான் பாவிச்சு செய்ய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளும் பிள்ளையான் தனிப்பட்ட ரீதியாக மேற்கொண்ட படுகொலைகளும் வந்து இன்னும் பலர் வந்து சாட்சியங்கள் சொல்வதற்கு இருப்பதாகத்தான் இங்கே சூழ்நிலை காணப்படுகிறது. நாளுக்கு நாள் அவருக்கு பின்னால் நின்ற நபர்கள் வந்து ஒதுங்குற நிலப்பாடும் காணப்படும். ஆகவே ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் இங்கே மட்டக்களப்பில் இருக்கு. இந்த இந்திய சூழ்நிலை பிள்ளையான் தொடர்பாக
இல்ல, பிள்ளையான் பிள்ளையான் என்ற ஒரு தமிழின விரோதியை வந்து சிங்கள தேசம் தமிழர்களை படுகொலை செய்வதற்கு பயன்படுத்தி இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் போது மைத்ரிபால சேனநாயக்க, ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் இந்த இருவரும் தான் ஆட்சியில் இருந்தார்கள். இலங்கை அரசுக்கு அப்பாற்பட்டு இப்ப இதுல சூத்திரதாரியாக இருந்த சுரேஷ் சாலையை இன்று வரைக்கும் இவர்களால் அணுக முடியவில்லை. இலங்கை அரசையும் இந்த இலங்கை புலனாய்வுத்துறை அதிகாரிகளையும் தாண்டி இதற்கு அப்பாற்பட்டு வேறு பிற சக்திகளும் இருக்கின்றது என்ற ஒரு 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 சமிஞ்சையும் வருகின்றது. இப்பொழுது பிற சக்திகளும் இதுல ஈடுபட்டிருக்கலாம் என்று.
அது இல்ல, அதுல மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் அந்த அந்த தாக்குதல் நடந்த காலப்பகுதியில அந்த ஆட்சி மாற்றத்தை விரும்பின தரப்புகள் வந்து அதுக்கான முழுமையான தொழில்நுட்ப உதவிகளையும் நிதி உதவிகளையும் வழங்கியிருக்கலாம். இப்ப அது அந்த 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 சூழ்நிலையில வந்து இப்ப அதுக்கு பொருத்தமான ஆட்கள் யாருன்றதை தெரிவு செய்து அது மிகவும் ஒரு அனுபவம் வாய்ந்த ஆட்களை வச்சுக்கொண்டு அந்த தாக்குதலை மேற்கொள்ளணும் என்ற அடிப்படையில் ஒரு நீண்டகால ஒரு பயிற்சி அளிக்கப்பட்ட நபர்கள் தான் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. பிள்ளையான் வந்து அந்த காலப்பேர சிறையில் இருந்தாலும் அவருக்கு அந்த சிறையில இருந்தவர் வந்து பிரபாகரன் எனப்படுகின்ற ஒரு தமிழ் ஆள் ஒரு ஆள். அவர் வந்து முழுமையாக வந்து பிள்ளையானால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள் வந்து அந்த சிறைச்சாலை. அப்ப சிறைச்சாலை அவருடைய மேற்பார்வைகளாம் இருந்தது. இப்ப பிள்ளையான் சிறையில இருந்த போதிலும் அவருக்கான முழுமையான சொகுசு வாழ்க்கையை ஏற்படுத்த முழுமையாக கொடுத்தவர் வந்து அந்த அந்த நபர். ஸோ அவர் வந்து இதே வழியில வந்து இப்ப வெளியிலிருந்து வந்தாக்கள் சந்திச்சு அவருடைய கருத்துக்களை கேட்டு சகராண்ட சகோதரங்களை சந்திச்சு வெளியில இருந்து வந்த சுரேசாலை போன்றாக்களை சந்திச்சு இப்படி பல தரப்புகளை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பெரும்பாலான விடயங்கள் வந்து வெளியே வாரதுக்கு வாய்ப்பு இல்லை. என்றால் இப்ப இவருக்கும் அவருக்கும் இடையில நிறைய தொடர்பு இருந்திருக்கு. பிரபாகரன்றவர் வந்து அந்த ஒழுங்குகளை செய்து கொடுத்த இன்றைக்கு நாங்கள் அந்த முகநூல் வழியாக இந்த ஊடகங்கள் வழியாக பார்க்கின்ற பொழுது அவர் அந்த விடயங்கள் கடந்த காலத்துல நடந்து வருகிறது. இப்ப அந்த வவுணதீவுல உங்களுக்கு தெரியும், வவுணதீவுல வந்து 2 போலீசார் வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக முன்னாள் போராளிகள் என்ற அடிப்படையில் அஜந்தன் என்ற ஒரு குடியன் வந்து கைது செய்யப்பட்டார் வவுணதீவு. இப்ப அந்த கைதின் பிற்பாடு சொல்லப்பட்ட விடயம் என்ற அரசினாலே அது வந்து விடுதலை புலிகளால் முன்னை நாள் விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல். ஆனால் அது அப்படி இல்லை. அந்த தாக்குதல் இப்ப இன்றைக்கு முந்த நாள் வந்து புலனறுவையில வந்து ஒரு கூட்டத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்க பேசுகின்ற பொழுது மக்கள் மத்தியில் அவர் அந்த தாக்குதல் சம்பந்தமாக கதைக்கிறார். விசாரணை இப்ப பிள்ளையான விசாரணை மூலம் தான் இந்த விடயங்கள் வெளியில வருது. அவரும் தாக்குதல் சம்பந்தமாக கதைக்கக்குள்ள ஒரு இடத்துல சொல்றார் வந்து வவுணாதீவுல மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்னதாக அங்கே வந்து ஒரு ஜக்கெட்டை கொண்டு போடுபட்டிருக்கு. அந்த ஜக்கெட்டை போட்டது யார் என்ற அந்த விஷயத்தை சொல்லி போட்டு அவர் அது முழுமையா வரல. அந்த மக்கள்கிட்ட அந்த கருத்தை சொல்லி போட்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு போறார் என்றால் அந்த விசாரணையின் போது அப்ப அந்த விடயங்கள் வருது, அப்படியே தொடர்ந்து வருது. ஆகவே இந்த இந்த விடயங்கள்லாம் மட்டக்களப்புல இருந்த இப்படி பிள்ளையான் போன்ற முக்கிய நபர்களால திட்டமிடப்பட்டு தான் இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கான முழு வேலைப்பாடு நடந்திருக்கிறது. அதுல இப்ப இன்றைக்கு இருக்கிற பாதுகாப்பு அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்து அந்த விஷயத்தை வந்து உயரிய சபையில பாராளுமன்றத்தை சொல்லி இருக்கிறார் சொன்னா பிள்ளையான் முழுமையா அது சம்பந்தப்பட்டது. அது ஒரு நிகழ்ச்சி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஆனா பிள்ளையான் வந்து ஒரு அம்பு, இப்ப அம்பா தான் அவர் அம்பா தான் இருந்திருக்கிறார்.
அம்பு
சரிதான். இப்ப மற்ற பின்னுக்கு இருக்க விடயங்கள் முழுக்க வந்து அது ஒரு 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 பின் பேக்ரவுண்ட் இருந்திருக்கு, ஒரு சக்தி தான் இருந்து அவங்களை இயக்கியிருக்கு.
ஆமா.
அவே அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பின வல்லரசு தான் கொண்டு நடந்திருக்கு. அந்த வல்லரசு ஏதோ ஒரு எந்த நாடுன்னு எங்களுக்கு அதை நாங்கள் ஊகிக்க முடியாது. ஆனால் அந்த பின்னுக்கு ஒரு பின்னணி ஒன்று இருந்தபடியே தான் அந்த அப்படி ஒரு தாக்கத்தின் மூலம் வந்து அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த தாக்குதலே நடந்திருக்கிறது என்பது வெளிப்படை.
இல்ல, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த குண்டு, அந்த அந்த வெடிபொருள் கூட விடுதலை சிவோ அதான் அதுலயும் இல்ல
C4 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 அந்த விடுதலை போராட்டத்தின் போதும் அந்த கரும்புலிகள் எனப்படும் நாங்கள் வெளிப்படையாக அந்த விடயத்தை கதைக்கலாம். கரும்புலிகள் அந்த அந்த தாக்குதலுக்கு பயன்படுத்த C4 என்ற மருந்தை தான் நாங்கள் அதை பயன்படுத்தி தான் நாங்கள் அறிகிறோம். இப்ப அதுல அந்த விஷயங்கள் அந்த அதே C4 தான் இங்கே கையாண்டிருக்கிறதாகத்தான் அந்த விடயங்கள் அந்த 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 செய்திகள் சொல்கிறது.
இல்ல இன்னும் ஒரு விதமான செய்தி இருக்கின்றது என்னன்னு சொன்னால், இந்த வெடிபொருள் வந்து விடுதலை புலிகளோ இலங்கை இராணுவமோ பயன்படுத்தாத வெடிபொருள் என்றும் சொல்லப்படுகின்றது.
அந்த மருந்து, அந்த பாவிக்கப்பட்ட மருந்து இருக்கலாம். ஏனென்றால் அந்த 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 அவங்க பயன்படுத்தும் விதமும் இருக்கணுமோ தெரியல. ஆனால் அந்த அந்த குண்டு வெடித்த காலப்பகுதியில் இந்த செய்திகள் வந்தது, வெளியில வந்தது, இப்படி இப்படி இருக்குன்னு. ஆனால் அதில் உள்ள ஒரு உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மருந்து தான் நாங்கள் பாவிக்கப்பட்டது.
இல்ல வேண்டாம், மட்டக்களப்பில் இருக்கிற நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு இது பற்றி பேசிய பொழுது இன்னும் ஒரு கருத்து எங்களுக்கு சொல்லப்பட்டதுன்னு சொன்னால், பிள்ளையாருடைய காரியாலயத்திலிருந்து ஆயுதங்கள் எடுக்கப்பட்டதாக, காவல்துறையினரால் ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. ஜனநாயக போராட்டத்திலே ஒரு ஜனநாயகவாதியாக இறங்கிய பிள்ளையான் வந்து சிவநேசதுரை சந்திரகாந்தன் வந்து எதற்காக தனது காரியாலயத்தில் ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும்?
அது ஒரு ஒரு காத்திரமான கேள்விதான் நம்மளுடைய கேள்வி. எங்களை பொறுத்த மட்டிலே அந்த விஷயத்துக்கு மிக இலகுவாக நாங்கள் பதிலளிக்க முடியும். ஏனென்றால் எங்களுடைய அமைப்பு விடுதலை புலிகளுடைய காலத்திலே, இயக்க காலத்திலே வந்து அது ஒரு சில தளபதிமார் தான் அந்த M16 எனப்படும் அந்த ஒரு ஆயுதங்கள் அமெரிக்கால உற்பத்தி செய்யப்பட்ட அந்த அந்த ஆயுதங்கள் வந்து இப்ப கர்னல் தரவழிகளுக்கு தான் அது அந்த ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க.
அமெரிக்கா M16.
அது எங்களுக்கு தெரியும், வெளிப்படையா தெரியும். அப்படி அந்த டைம்ல வந்து கருணா விழாவின் போது அந்த ஆயுதம் கர்நாடகா இருந்திருக்கு. அந்த ஆயுதத்தை வந்து வெளிப்படையா நாங்களாக ஊகிக்க முடியும். அந்த ஆயுதம் வந்து அப்படியே பிள்ளையான் வந்து அதை எடுத்துக்கிட்டார். அதை எடுத்துக்கொண்டு அவர் அரசாங்கத்தோட அனுமதியோடையோ அல்லது அனுமதி இல்லாமையோ தனிப்பட்ட ரீதியா வந்து அவர் லேக் இங்கே லேக் வீதியில் இருக்கிற அவருடைய அலுவலகத்திலிருந்து தான் அது எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியே வருது. அது நிச்சயமாக உண்மைத்தன்மை இருக்கும். ஏனென்றால் இந்த காலப்பகுதியில் இவங்க பாவிச்ச ஆயுதங்கள் எங்க இருக்கும்? அவர்கள் அது நானே கண்ணாலே கண்டிருக்கிறேன். வந்து அவங்க சுட்டு திரிஞ்சதை நானே சாட்சி சொல்லலாம். உங்களுக்கு வாகனத்துல கொண்டு வந்து இங்கே வந்து ஆயுதங்களை வீடுகளை எடுத்து ஆயுதங்களை வச்சு பலரை சுட்டு கொண்ட சம்பவங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதுல வந்து நான் நேரடியாக இவங்களோட ஆயுதங்களோட கண்ட நிலப்பாடு எனக்கு இருக்குன்னா, வன்னிக்கு இவங்கள் அங்கே சண்டை இதுகள் நடந்த கூட நாங்கள் மட்டக்களப்பில் நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து அந்த டைம்ல வந்து இவங்க ரெண்டு தரப்பும் பிரிஞ்சாங்களா சேர்ந்தாங்களான்னு தெரியாது. ஏன்னா நாங்கள் ஏல் படிக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு எங்களை நாலேஜ் அதுக்கு பிறகுதான் இந்த சம்பவங்கள் நடக்கக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்சுது. இப்ப எங்களுக்கு வந்து அவங்க ஆயுதத்தை காட்டி மிரட்டி இருக்கிறாங்க.
அதான் நீங்கள் ஒரு அரசியல் அதான் இப்போ அடுத்த கேள்வியா
என்னோட நான் இதுல ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த ஊடகத்துக்கால உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லலாம். என்னோட இப்போ வந்து எங்களோட அமைப்பில் இருக்கிற ஒரு நபர்கிட்ட கூட வந்து ஆளை கடத்தி கொண்டு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து தான் அவருடைய உயிரை காப்பாத்தி வச்சிருக்கு. அப்ப அப்படியான ஆக்களங்களோட இருக்கிறான். இந்த தரப்பு தான் செய்யுது. நாங்க எங்க போனாலும் சொல்லுவோம். அது இப்பயும் சொன்ன நான் வந்து 2013 சொன்ன, 11 சொன்ன, 12 சொன்னேன், மிக இறுக்கமான காலத்திலையும் சொன்னேன். நாங்கள் இதுக்கு ஒன்றும் பயப்பட போறோம். வந்து இவங்கள் வந்து உண்மை இராணுவத்தோட சேர்ந்து ஒட்டுக்குழுவோட சேர்ந்து வந்து எங்கட இனத்தை அழிக்க போறாருன்னு சொன்னா வந்து நாங்கள் அந்த உண்மைகளை வெளியே கொண்டு வரோம்.
இல்ல அதான் அது இது இது ஓ இது சம்பந்தமா தான் நான் கேட்க வேண்டியது நீங்கள் ஓ
இது இன்றில்ல இப்பயும் வந்து அந்த உண்மைகள் வெளியே கொண்டு வரப்படவும்.
ஓ இல்ல, இது சம்பந்தமா தான் நான் கேட்க இருந்தேன். நீங்கள் ஒரு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அரசியல் கட்சியை சேர்ந்தவராக ஜனநாயக போராட்டத்தில் இருக்கின்ற ஒரு ஆள், உங்களுக்கு கூட நேரடியாக பிள்ளையான் கருணா போன்றவர்களால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கும்.
பயங்கர பயங்கர அச்சுறுத்தல் இருந்தது அந்த காலத்துல. அச்சுறுத்தல் எங்களை வந்து கடுமையா மிரட்டம். நாங்க போகின்ற பொழுது எங்களை பின்தொடர்ந்து தான் வருவார்கள். அப்படியான அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் உட்பட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்ப இன்றைக்கு வந்து நாங்கள் அதை பயப்பட்டு நாங்கள் ஒதுங்கல், பயப்பட்டு நாங்கள் ஒதுங்கல். எங்களால எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை வெளியே கொண்டு வரலாம் அந்த அளவுக்கு நாங்கள் வெளியே நாங்கள் இந்த விஷயத்தை கொண்டு வரோம். இன்றைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் அப்பையும் அதை தான் சொன்னோம், இன்றைக்கும் அதை தான் சொல்றோம். அப்ப எங்களை பொறுத்தவரை நேர்மையா இப்படிப்பட்ட ஆக்கள் அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படணும். இந்த இவங்களை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு நிறுத்தி இவங்களை செய்த தப்புகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேணும். அந்த தண்டனை வழங்கணும். பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வழங்கணும். இதுதான் எங்களோட நிலைப்பாடு. பாதிக்கப்பட்ட மக்கள், அதால பாதிக்கப்பட்ட எத்தனையோ மட்டக்களப்பு மாவட்டத்துல நான் நினைக்கிறேன், மட்டக்களப்பு மாவட்டத்துல 9,000க்கு மேற்பட்ட விதவைகள், உங்களால பாதிக்கப்பட்ட எத்தனை விதவைகள் இங்கே நீர் ஒரே கண்ணீரும் இதுவுமாக இருக்கிறார்கள்.
நீங்க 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 நினைக்கிறீங்களா?
தங்களோட குழந்தைகளை வளர்க்கறதுக்கு அதில் படுகின்ற துயரங்கள் என்றது அந்த கண்ணீருக்கு எங்க போய் பதில் சொல்ல போறாங்க. அப்படி இன்றைக்கு ஒரு 2-3 நாளைக்கு ஒரு ஜெயில் இருக்கக்குள்ள தனக்கு கதையை கம்பெனியில சொல்றார். அவர் கண்ணீர் வடிக்கிறார் ஏதோ ஒரு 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 அப்பாவிக்கு சொல்ற மாதிரி உதய கம்பெனியில வந்து வெளியில செய்தியை சொல்றார். வந்து அவர் கண்ணீர் வடிக்கிறார், படுக்கிறதுக்கு இடம் இல்லை. இதுக்கு நீங்க செய்த கொடுமைகள், அந்த கொடுமைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சொல்ல வர்ற ஒவ்வொரு சம்பவங்களையும் பார்க்கக்குள்ள எங்களுக்கு சும்மா வந்து அந்த அளவுக்கு நெஞ்சு உருக்குது.
இவ்வளவு கொடுமைகள் இந்த நயவஞ்சகர்கள் செய்திருக்காங்க.
இல்ல, உதய கம்மன் பிள்ளவை வந்து ஒரு இனவாதி.
மனித
அவரே ஆமா, அவரே பிள்ளையானுக்காக
அவர்தான் அந்த உதய கம்பம்பில தான் வந்து எங்களுடைய தெளிவண்ண வடத்துக்கு சீனங்குடாவில வந்து கயந்திரன் ஆக்களுக்கு போட்டு அடிச்சது, அந்த செட் பண்ணி அடிச்சது உதய கம்பம்பில தலைமையில நடந்தது.
உதய கம்மன் பிள்ளை. ஆமா,
ஓ, உதய கம்பம்பில கயந்திரமாற கொழும்புல வந்து வீட சுத்தி பிக்குவல கொண்டாந்து உதய கம்பம்பில தான். அப்படிப்பட்ட ஒரு இனவாதி.
ஆமா.
அந்த இனவாதி வந்து எங்களோட மக்களுக்காக அவர் என்று கதை சொல்லுவார்.
அதுவும் பிள்ளையானுக்காக வாதுறதுக்கு போறார்.
இங்க இங்க புலம்புறவங்களுக்கு இந்த இதோட சம்பந்தப்பட்டவர்.
பிள்ளையானுக்காக வாதுற அவர் வலிக்கிறார்.
யா யா
நீங்க நினைக்கிறீங்களா சிங்கள அரசினுடைய நீதித்துறை வந்து சரியான நீதியை வழங்கும் என்று உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? இந்த பிள்ளையானை கைது
இல்ல, அதைத்தான் நாங்க வெளிப்படையா சொல்றோம். அப்படி இல்லை, ஒரு நாளும் கிடையாது, ஒரு நாளும் கிடையாது. பாவிச்சு போட்டு இவங்க வெறும் கறிவேப்பிலையா வெளியே தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்களே ஒழிய, அதை நாங்க ஏற்கனவே சொன்னோம், நாங்க இப்படித்தான் நடக்கும். தமிழரோட வரலாறு படிக்கணும். நாங்கள் இப்போது இது இந்த விடயங்கள் தெரியாம அத்தனை பேரும் ஆயுதம் தூக்க இதுகளெல்லாம் அப்படிங்க உங்களோட சேர்ந்து கூட்டாக சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒன்றாயிருப்போம்னு சொல்லி இருந்திருந்தா இல்லை அவ்வளவு பேரும் இருந்திருப்பாங்களே. எங்களுக்கு அப்ப ஒரு இங்க இங்க அவங்களுடைய கருத்து எப்படி இங்க மக்கள் மத்தியில சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பிரதேசவாதத்தை விதைச்சித்தான் வந்து இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. முழுமையாக பிரதேசவாதம் சொல்லியிருக்கிறாங்க. வடக்கு தலைமை வடக்கு தலைமை புலப்படுது, அப்படி இப்படி இப்படி எல்லாம் கண்ணக்கு எல்லாமே எதிராக நடந்து உடனே பாருங்க, அப்ப எங்க கொண்டு விட்டுருக்கிறார்கள்.
பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் நடேசனை படுகொலை செய்ததும்
இவர் தான், இவர் இவங்களா இவங்கடா அது இவங்க ஆயுதோட அந்த காலத்துல ராணுவத்தோட சேர்ந்து இயங்குறாங்க.
பிள்ளையான் தான்.
இப்ப EPDP வந்து மட்டக்களப்புல பெரிய அளவுல இவங்களோட காலத்துல இருக்கல்.
ஆமாம்
EPDPயோ ராசிக்கோ அந்த ராசிக்கெல்லாம் முடிஞ்சு.
ஆமாம். நல்லது. நாங்கள் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்ற பிள்ளையானுடைய படுகொலைகள் சம்பந்தமான விடயங்களை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடன் சுரேஷ் தர்மலிங்கம் அவர்கள் மட்டக்களப்பிலிருந்து இணைந்திருந்தார். இன்னும் ஒரு காணொலியினூடாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.